இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து மூணார் போய்கிட்டு இருக்கப்போ வந்து ஒரு தேயிலை தோட்டத்துக்கு வந்து பார்த்தோம். அந்த ஹோட்டலில் நம்ம சாப்பிட்டோம். அடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் நீங்கள் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு. புரோட்டாவும் முட்டைப்பாயாவும். இங்கே பாருங்கள், இந்த தேயிலை தோட்டத்தை பாருங்கள். இயற்கையை வந்து இன்னமும் நம்ம இயற்கையை நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த தேயிலை தோட்டம் தான். ஓடையில் ஓடையில் எங்கள் மாமா வந்து லைனில் வர்றாரு, அதனால் பேச முடியலை. என்ன அவர் யாருன்னா இந்த இருக்கார் பாருங்க. அதே மாப்பிள்ளை வர்றியா பாருங்க. இந்த பாருங்கள், இயற்கையை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குன்ட்டு. நம்ம தேயிலை தோட்டம் வந்து இங்கேருந்து தான் வந்து எல்லா இடத்துக்குமே எக்ஸ்போர்ட் ஆகுது. மூணாறுலேருந்து எல்லா இடத்துக்குமே எக்ஸ்போர்ட் ஆகுது. வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆகி போகுது. நம்ம எவ்வளவு காலந்தாழ்ந்து ஒரு எல்லாத்தையும் ரசிக்கிறோம் பாருங்கள். சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை இந்த கிளைமேட்டுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குன்ட்டு. இந்த இலை போல் தான் நம்மளும் மனசை வந்து துளிர விடுவோம். மனசுக்குள்ளே எதுவுமே இல்லாமல், ஒரு வஞ்சகம், பொய், பொறாமை எதுவுமே இல்லாமல் இந்த உலகத்தை ரசிச்சுக்கிட்டே வாழுவோம். காசு இல்லை, பணம் இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, எல்லாம் ரைட்டு தான். நம்ம எல்லாமே இழந்த பிறகு நம்ம இதெல்லாம் தேடினா எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு நல்ல உடம்பு சூழ்நிலை இருக்கிறப்பே வந்து இந்தமாரி இடங்களெல்லாம் வந்து நம்ம ரசித்து பார்த்துக்கிடுவோம். உலகத்தை ரசிங்க. இறைவன் படைச்சிருக்கதே வந்து இந்த உலகத்தை ரசிக்கத்தான் படைச்சிருக்கான். இறைவன் சொல்கிறான், நீங்கள் எங்கே வேணாலும் இந்த உலகத்தில் போய் அந்த உலகத்தை ரசிச்சுக்கோங்க. ஏன்னா இறைவனோட படைப்பை நம்ம ரசிக்கணும்ல. அப்போ இறைவனோட படைப்பை நம்ம மறந்துடுறோம்ல. இறைவனோட படைப்பை நம்ம மறந்துட்டு தானே இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம். ஒரு சிறு புல்லை கூட இறைவன் எப்படி படைச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த மனித இனத்தை எப்படி படைச்சிருக்கான்னு பாருங்கள். பிற நலத்தை நாடுவோம், அதுதான் நமக்கு நல்லது. நன்றி.